நொலம்பூர் பகுதியில தான் நிர்விக்னலட்சுமி இல்லம் இருக்குங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். நொலம்பூர் பகுதியில ஆச்சாரியா ஸ்கூல்ல எவ்வளோ அருமையா கொலு வச்சிருக்காங்கன்னு பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். அவங்க அன்போட வந்து இன்வைட் பண்ணாங்க. நம்ம வீட்டு கொலுவையும் பார்த்துட்டு இன்வைட் பண்ணாங்க. ரெண்டு மூணு நாளா அப்படியே மறந்து மறந்து போயிட்டு இருந்து இன்னைக்கு வந்து பார்க்கணும்னு வந்தேன். எவ்வளோ அழகா நீட்டான ப்ரெசன்டேஷன் இது பாருங்களேன். கோபுரம் மாதிரி ஒரு அழகான செட்டப் பண்ணி அஞ்சு படி வச்சு குழந்தைகள்லாம் கொண்டு வந்து கொடுத்த பொம்மைகளை வச்சு அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப பார்த்து வியந்தது, ரொம்ப கிரியேட்டிவா ஒரு பிளாஸ்டிக் டப்பு மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ட்ரேல தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிட்டு அதை சுற்றி வந்து இந்த தெப்ப குளத்துலலாம் அந்த காவி அடிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. செட்டியார் கடையிலிருந்து என்ன நீட்டான ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருந்தது. இங்கே பேரண்ட்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்தது. ஒவ்வொரு முறையும் விஜயதசமியில தான் அந்த நன்னாளில் தான் நம்ம எல்லாருமே நம்முடைய படிப்பு, நம்மளுடைய அந்த தொடக்க தொடக்க கல்விங்கிறத தொடங்குவோம். ஆச்சாரியா ஸ்கூல்லையும் விஜயதசமி அட்மிஷன்ஸ் தொடங்கி இருக்கு. இங்கே முகப்பேரு நொ நொலம்பூர் பகுதியில் இருக்கீங்கன்னா அவங்களுடைய அகடமிக் ஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. குழந்தைகளை ரொம்ப ஸ்கில்ஃபுல்லாக வளர்க்கணும், நல்ல டிசிப்ளினோட வளர்க்கணுன்ற எண்ணங்கள்ல இருக்கிற நீங்க நிச்சயமா ஆச்சாரியா ஸ்கூலுடைய ஃபோன் நம்பர்லாம் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. தொடர்பு கொண்டு உங்க குழந்தைங்களை அவங்களுடைய தொடக்கத்தை ஆச்சாரியரோட நீங்க தொடங்குங்க.
வணக்கம், என் பெயர் ரேவதி. நான் ஆச்சாரியா பால சிக்ஷா மந்திர் நொலம்பூர் கேம்பஸ் சென்டர் ஹெட்டாக இருக்கேன். First of all Nandini vibes சேனலுக்கு ரொம்ப நன்றி, எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் எங்கள் ஸ்கூலை பற்றி பேசுகிறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு. அவ்வளோ பிஸி ஸ்கெடியூலில் மேடம் எங்களுடைய கொலுவுக்கு வந்து பார்த்து எங்கள் ஸ்கூலை பற்றி பேசி இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி மேடம். ஆச்சாரியா பால சிக்ஷா மந்திர் இப்போது twenty fifth year silver jubilee year celebrate பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த விஜயதசமியை உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஜயதசமியில் உங்கள் குழந்தைங்கள ஆச்சாரியா ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன் ஆச்சாரியா ஸ்பெஷல்னா, we focus more on skill based learning. Life ஸ்கில்ஸை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம் சின்ன வயசுலேருந்தே, which is really helpful for them for throughout the life. So this is basically a C B S E school எங்களுடையது. இதில் ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ எங் கம்மியாக இருக்கிறதுனால, அதாவது one fifteen is to one is our student teacher ratio. அப்படி இருக்கும்போது எங்களால் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்க முடியுது, ஸ்கில் பேஸ்டு லேர்னிங்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியுது, ஹேண்ட் ரைட்டிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் இதில்.
அண்ட் லைஃப் ஸ்கில்ஸில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோல் பிரெயின் ஆக்டிவேஷன்றதை நாங்கள் எங்களுடைய கரிக்குலமோடையே கொண்டு போகிறோம். ஸோ that குழந்தைங்களுடைய ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு five arts, yoga, Mallakhamb, silambam, chess, மெடிடேஷன்ற இந்த அஞ்சு ஆர்ட்டுமே வந்து எங்களுடைய இன்க்ளூசிவான கரிக்குலம்லேயே வந்துடும். இதுக்காக நீங்கள் வேறு எந்த ஸ்கூலுக்கும் வெளியே கூட்டிகிட்டு போய் வேறு சென்டரில் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஆச்சாரியால உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஜயதசமி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Parthiban motherland crafts எனக்கு வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு பந்தம். நான் பிள்ளையார் வீட்டில் இன்னைக்கு இத்தனை பிள்ளையார் எல்லாரும் வந்து ரசித்து என்னங்க இது இவ்வளோ எப்படிங்க கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதில் பெரும் பங்களிப்பு பார்த்திபனுக்கு. ஒன்று ஒன்றும் நாங்கள் இப்படி ப வேணும் அப்படி வேணும்னு கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்து இன்னமும் இந்த அவ்வளோ பெரிய கலெக்ஷன்ஸில் ஹியூஜ் கலெக்ஷன் வந்து பார்த்திபன்ட்டேருந்து நான் மதர்லேண்ட் கிராஃப்ட்ஸ்லேருந்து வாங்கினது தான். பத்து வருஷமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். நாங்கள் நிறைய ட்ராவலும் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். கல்கத்தா ட்ராவல்லாம் நல்லா பண்ணோம். நிறைய விஷயங்கள் இந்தியா பூரா பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி பல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது மதர்லேண்ட் கிராஃப்ட்ஸ் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங்கும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் நிறைய கொலு பொம்மைகள் அவங்களுடைய தயாரிப்பில் உருவாயிருக்கு. தொடர்ந்து இன்னும் நிறைய நிறைய அவங்க பண்ணணுன்றது தான் என்னோட பிரார்த்தனை. மகா வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து சூப்பராக அவங்க இருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக அவங்களுடைய குடும்பம் மென்மேலும் சிறப்படையணும், எல்லா வளங்களும் நலங்களும் பெறணும்னு சொல்லி என்னை மீனாட்சியை வச வாசினி பாப்பாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது அங்காளம்மன் பூஜா சென்டர் நங்கநல்லூர் என்னுடைய சகோதரி கொடுத்து விட்ருக்கா. என்னன்ட்டு பார்க்க போகிறேன். ரேப்பிங்லாம் பண்ணி பயங்கரமாக இருக்குது. நான் பிரிச்சுட்டு காட்டுறேன். பாக்யா அவளோட பையனும் திட்டம் போட்டு ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்க. நானும் என் தங்க பொண்ணும் இருக்கிறத ரொம்ப அழகாக அவங்க வந்து ஒரு பிக்சராக கொண்டு வந்திருக்கிறாங்க. வார்த்தையால் விவரிக்க முடியல. இந்த பேரன்புக்கெல்லாம் பதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு தான் தெரியல. இந்த எப்போதுமே பாக்யா இன்னைக்கு கூட என்னால் வர முடியலையாக்கா, இந்த மாதிரி கடையை பார்த்துக்க வேண்டியதாக இருக்கேன், நீ அதை முதல்ல பாரு, நம்ம எப்போ வேணால் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த குடும்பம் வந்து மென்மேலும் சிறப்படையணும். பாக்யாவுடைய ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் அவ வந்து சொல்லியிருக்கா. இப்போது நான் ஓரளவுக்கு வந்திருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னும் ஓஹோன்னு வரணும்னு சொல்லி நான் மீனாட்சியை வாசினி பாப்பாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அதான் அவங்களோட அவங்க கடைக்கு போனாலே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துங்கக்கா எடுத்துங்கக்கா, எனக்கு ஒன்றுமே வேணாண்டான்னு சொல்லுவேன். இப்போ பரிசு மேலே பரிசு அவங்க அனுப்பியிருக்காங்க. மகாபெரிவா வந்திருக்காரு. தத்ரூபமாக இருக்கக்கூடிய சேமமாக இருங்கோ அப்படின்னு ஆசீர்வதிக்கிற மாதிரி மகாபெரிவா வந்திருக்கிறது, அதுவும் ஒரு சந்தோஷம்தான்.
நன்னா வா வா வா.
நன்னா வா வா வா.
கனிவுடன் ஒரு வரம் தா தா தா.
கனிவுடன் ஒரு வரம் தா தா தா.
பானை வயிற்றுடன் வா வா வா.
பானை வயிற்றுடன் வா வா வா.
பானை வயிற்றுடன்.
ஹர ஹர மகாதேவ்.
விஸ்வ ஹிந்து பரிஷத் வந்து எனக்கு இந்த வீட்டில் வந்து பாடல் பஜனை பாடுறதுக்காக அழைச்சிட்டு வந்தது பெரிய சகோதரி பாரதி. அதாவது நங்கநல்லூரில் மாருதி மங்கள மாருதி பூஜா சென்டர் அப்படின்னு சமீபத்தில் கொலு பொம்மைகள் விலாக் பண்ணுறதுக்காக அங்கே போயிருந்தேன். அப்போ தான் வந்து ரொம்ப நாளாக அவங்கள தெரியும்னா கூட எனக்கு சமீபத்தில் தான் ஒரு க்ளோஸ்லினஸ் வந்தது. அக்கா உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக இந்த வீட்டுக்கு நீங்கள் எல்லாருமே வரலாம், உங்களை அன்போடு வரவேற்க நான் காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அருமையாக வந்து எல்லாரும் எல்லா தெய்வங்கள் குறித்தும் பாடல் பாடி சந்தோஷப்படுத்துனீங்க. என்ன அறியாம நானே கைத்தட்டி பாடிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ஒரு பஜன்லலாம் நான் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பே சந்தர்ப்பமே இது வரைக்கும் கிடைக்கல. இன்னைக்கு அது கிடைச்சிது. அது தெய்வ அனுகிரகம். நீங்கள் எல்லாரும் வந்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது. மனமார்ந்த நன்றியை நான் பாரதிக்கும் எல்லா குழுவினருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே தேனமர்ச்சோலையா கதம்பவனம் அங்கு வானளாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேனமர்ச்சோலையா கதம்பவனம் அங்கு வானளாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலரின் தேவார கானம், தேன் தமிழ் பாவலரின் தேவார கானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே.
மீனாட்சி தாயே அருள் புரிவாயே. மலையத்வஜ சேயே மதுரை வாழ்வாயே. மீனாட்சி தாயே அருள் புரிவாயே. மலையத்வஜ சேயே மதுரை வாழ்வாயே. மீனாட்சி தாயே அருள் புரிவாயே. மலையத்வஜ சேயே மதுரை வாழ்வாயே. மீனாட்சி தாயே.
தேவி நீயே துணை அம்பதேவி, நீயே துணை அம்பதேவி, நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி, நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி, நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி, நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. தேவாதி தேவன் சுந்தரேசன், தேவாதி தேவன் சுந்தரேசன், தேவாதி தேவன் சுந்தரேசன், சித்தம் கவர் புவன சுந்தரி, தேவாதி தேவன் சுந்தரேசன், சித்தம் கவர் புவன சுந்தரி அம்பதேவி நீயே துணை தென்மதுரை
கெட்டவர் எவரையா நம்பி கெட்டவர் எவரையா நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை இறைவனை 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 நம்பி கெட்டவர் எவரையா. ஆ ஆ ஆ. அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அன்பர் மனம் கவர் சம்பு கபாலியை நம்பி கெட்டவர் எவரையா. அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அன்பர் மனம் கவர் சம்பு கபாலியை நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.
நவராத்திரி ஒன்பதாம் நாள் பூஜை கேசரியோடு சிறப்பாக இன்னைக்கு ராஜசியாமலாவுக்கு தினந்தோறும் நடக்கிற மாதிரி நடந்து அழகாக நிறைவாயிருக்கு.